வரணி சிட்டிவேரம் அம்மன் தீர்த்தமாடும் குளத்தில் பிராயச்சித்த பூஜை வழிபாடுகள். வரலாற்று சிறப்புமிக்க யாழ் வரணி சிட்டிவேரம் கண்ணகை அம்மன் தீர்த்தமாடும் தும்புருவில் குளம் தூர்வாரி புனரமைக்கும் பணிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் இன்றைய தினம் பிராயச்சித்த பூஜை வழிபாடுகள் மேற்கொள்ளப்பட்டன. கடந்த ஏப்ரல் மாதம் இளைஞர் குழு ஒன்று குறித்த குளத்தில் நீராடிய வேளை கொடிகாமம் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்திருந்தார். இதையடுத்தே குறித்த குளத்தை புனரமைப்பு செய்து பிராயச்சித்த பூஜை வழிபாடுகளை மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டது. எதிர்வரும் 9ஆம் திகதி திங்கட்கிழமை சிட்டிவேரம் கண்ணகையம்மன் ஆலய அலங்கார திருவிழா ஆரம்பமாக உள்ள நிலையில் தீர்த்த திருவிழா அன்று அம்மன் தீர்த்தமாடுவது தும்புருவில் குளத்தில் ஆகும். இதனால் குறித்த குளத்தின் புனித தன்மையை பேணும் வகையில் ஊர் மக்களின் பங்களிப்புடன் குறித்த குளத்து நீர் இயந்திரங்கள் மூலம் வெளியேற்றப்பட்டு தூர்வாரி புனரமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு நிறைவடைந்துள்ள நிலையில் வரணி சிட்டிவேரம் கண்ணகையம்மன் ஆலய பிரதம குரு ஸ்ரீசக்தி கிரியா குருமணி சைவ ஆகம பூசணம் சிவஸ்ரீ ஈனா குமாரசுவாமி குருக்கள் தலைமையில் இன்று வெள்ளிக்கிழமை இரவு 7 மணிக்கு பிராயச்சித்த பூஜை வழிபாடுகள் இடம்பெற்ற அதேவேளை உயிரிழந்த குறித்த இளைஞரின் ஆத்மா சாந்திக்கான பிரார்த்தனையும் மேற்கொள்ளப்பட்டது.
கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்தஜம்பூபலசாரபட்சிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் சூரியசீரசுமிகி ஓம் கும்ம கோராஜன்ம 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 भूर्भुवस्वः தட்சவிதர்வரேண்யம் भर्गो தேவஸ்ய தீமகே धियो यो न பிரச்சோதயாத். வாமதே வாமதே வாமதேவாய நமः. व्याः उष्णोकस्ताभ्यमाददेः தன்மந்திரேண குஷோதகம் நிதாய ஓம் ஹாம் கம் சிவாய நமः. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நமः. ஈசானாய நம தத்புருடான்ம கோராயன்ம வாமதேவான்ம சத்யோஜாதான்ம ஹிருதயான்ம சர்ஷேன்ம சிகான்ம கவஜான்ம நேத்ம மனோகரம் மாத்ரேய சர்வதேவானாம் மகாः கணாதிபதயே நமோ நமः. வம் வருணாய பஞ்சபிரம்மதேவதாभ्य நமோ நமः. கணபதயே ஸ்வாஹா. வம் வருணாய ஸ்வாஹா. சிவாய பஞ்சபிரம்மதேவ கணபதயே நமோ. ஓம் ஜலதேவதாய நமோ. ஓம் மகராரூடாய நமः. பஞ்சமூர்த்தயே நமோ நமः. ஓம் வக்ரதுண்டமகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகாரியே சர்வதா. திருச்சிற்றம்பலம். திருவாக்கும் செய்கர்மம் கைகூட்டும் செஞ்ச வையுங்க, பேக் எடுத்து வையுங்க, வையுங்க, வச்சுட்டு போட்ட கொடுங்க, எல்லாரும் போடட்டும். நமः. சாத்வீகானமத்தியே சிம்மாசனான்ம சிம்மாசனம் கிருதயுகான்ம कृतयुगान् त्रेधायुगान् द्वापरयुगान् कलियुगाय नमः। अव्यक्ताय नमः। नियते निष्कलाय नमः। कालाय नमः। कलाय नमः। केशवाय नमः। अधच्छदनाय नमः। ऊर्ध्वच्छदनाय नमः। मध्ये योगासनाय नमः। योगासनं तत्परिः कंदाय नमः। बीजाय नमः। अंकुराय नमः। नाळाय नमः। कंटकेभ्य नमः। दलेभ्य नमः। केसरेभ्य त्रैलोक्यहरिमरापकं दीपं तं दर्शयामि। ॐ पाशुपतास्त्रशिवाय स्वाहा। पाशुपतास्त्रशक्तिदेव्यै स्वाहा। फलताम्बूलं निवेदयामि।
இது எரியும் காற்று காற்றுக்கு பத்தும்.
भवाय देवाय नमः। सर्वाय देवाय नमः। ईशात्मयोने नमः। चतुर्मुखाय नमः। तात्राय नमः। विद्धां विवस्वते नमः। मित्राय नमः। तरातराय नमः। ॐ ईशानादिद्विपदे ॐ आवाय नमः। नमः। ॐ अन्तरिक्षकाय नमः। पूर्वदेवताभ्यै स्वाहार्घ्यं दत्त्वा दक्षिणपदे ॐ अग्नये नमः। ॐ पूष्णे नमः। वारिकाय नमः। ॐ सुग्रीवाय नमः। ईशान कुलदेवताभ्य नमः। आवाहनादि अर्घ्यं दत्त्वा स्वान्तरिक्षकाय स्वा अग्नेय स्वा भूष्णे स्वा विद्युदाय स्वा कृकक्षताय स्वाहा। यमाय स्वा गन्धर्वाय स्वा भृङ्गराजाय स्वा मृगराजाय स्वा नर्दे स्वा दौबाय स्वा मित्राय स्वा धराधराय स्वाहा। गायत्र्ये स्वा सावित्र्ये स्वा वास्वाधिपते ब्रह्मणे स्वा त्रतीमजाय स्वा त्रयमूर्ते स्वाहा। ईशानाय नमः। पर्जन्याय नमः। जयन्ताय नमः। वेन्द्राय नमः। आदित्याय नमः। सत्यकाय नमः। ब्रह्मणाय नमः। अन्तरिक्षकाय नमः। अग्ने नमः। भूषणे नमः। विद्युदाय नमः। प्रकटदाय नमः। यमाय नमः। गन्धर्वाय नमः। भृङ्गराजाय मृगराजाय नमः। नर्दे नमः। माणिक्य गन्धं नाडं नीलसमप्रभं मणिपुरन्दप्रभालाभं तलं रजतसन्निभं केसरङ्गे मवर्णाभामग्रे मुक्तावलियुतं पद्मासनाय नमः। पद्मासनं तदुपरि ॐ गां गङ्गादि सप्तनदी तीर्थदेवताभ्य नमो नमः। गङ्गे च यमुने चैव गोदावरी सरस्वती नर्मदे सिन्धु कावेरी जले अस्मिन् सन्निधिं कुरु इत्यभिमन्त्र्य तन्मन्त्रेण आवाहयामि। आवाहनादिमुद्रां प्रदर्श्य पाद्याचमन्यर्घ्याणि दत्त्वा सप्तनदी तीर्थदेवताभ्ये नमो नमः। ॐ समयाः गृहाणमङ्गलं दीपं त्रैलोक्यहरिमरावहं दीपं तं दर्शयामि। ॐ गङ्गादि सप्तनदी तीर्थदेवताभ्ये स्वाहा। नीराजनदीपं गङ्गे च यमुने चैव गोदावरी सरस्वती नर्मदे सिन्धु कावेरी। पूर्व उत्तराक्रत्वजेन सदुस्पधान्या संविधाय कुण्डस्याभ्यन्तरे समन्तादुत्थितैः पुष्पैः रूपया सन्निधि भवतं वह्नि जननाय ज्वामिति वागीश्वरि वागीश्वराभ्या नमः। वाघनादि उपचाराणि समर्पयामि। वागीश्वरि वागीश्वराभ्यां स्वाहा। आदाय कुण्डस्य ऊर्मणि आदाय कुण्डस्य ऊर्ध्वं मणिराज। शिवाय नमः। शिवे कवचाय नमः।
सदिन्दनैः आच्यात्यस्राय कुम्भट प्रज्वाल्य संय வெள்ளத்தா பத்வாः गर्भादानाय सद्योजातः अभ्यर्च्यः।
அது கிளியர் இல்லை, லைட் இல்லாட்டி.
कृताग्नाः தம்பி மாய நம சக்கராய நம அர்க்ய स्वानन्दाय ब्रह्मणे स्वाहा
இதை நம்பி வேலை போகக்கூடாது.
वज्राय स्वाहा.
ம்.
அமர்நாத் மத்திய அஸ்ரேன ஆகுதி வஜ்ஜாகுத்வாஸ்ராய ஸ்வஸ்ராய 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 ஸ்வாஹா ஸ்னே ஸ்வாகாः ஹிருதயாய நம வாகீஷி வாகீஷி அப்யர்ப்ய வாகீஷி வேதவேதாத்மனாய வித்மகே ஹிரண்யகர்ப்பாய தீமகி தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத். வேதவேதாத்மனா स्वाहां सम्पूज्यते। पशुपाताय विद्महे विप्रकामाय धीमहि पशु प्रचोदयात्। पशुपाताय विद्महे विप्रकाम। ஓம் ஸ்ரூம் வம்படுகாயாபதுத்தாரணாய மாம் ரட்ச ரட்ச இயங்கிராமம் சர்வதோஷாந்திம் குரு குரு இதம் பலிம் பட்ச பட்ச பும்பத் ஸ்வாஹா. ஓம் வேத வேதாத்மனாய வித்மகே ஹிரண்யகர்ப்பாய வித்மகி தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத். ஓம் பிரம்மணே ஸ்வாஹா. இல்லை, இது உச்சி வச்சிருக்குது இல்லை, எங்கே உச்சி வச்சேட்டா அப்படி அப்படிதான் இது ஊத்தான் வச்சு ஒரு நாள் வந்து காயத்ரி பிரம்மணே ஸ்வாஹா. மகாः காயத்ரி சாவித்ரி சமேத வாஸ்வாதிபதே பிரம்மணே வௌஷட் பூர்ஸ்வாஹா புவஸ்வாஹா ஸ்வஸ்வாஹா பூர்புவஸ்வரூம்.
எங்க இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் அரவலாங்க துண்டா துண்டா
எல்லாரும் வாழ்த்து சிரிங்கோ.
என்ன கனவுல இல்லை தானே.
அவருக்கு ஆடியா இருக்கிறார்.
மாட்டு போட்டதப்பா. வந்து கேட்கல எப்போ ஊருக்கு போனாரு.
தண்ணி இருக்கு இருந்து.
சண்டபைரவாய நமஹ. சண்டபைரமூர்த்தே நமः. சண்டபைரவாய நமஹ.
கேட்டதா?
ஓம் சண்டபைரவாய தட்சிணகிருதாய சரசாபாசகஸ்தாய கட்கபாசாங் திரிநேத்ராய வரதாய திகம்பராய கௌமாரி சக்தி சகிதாய சிகிவாகனாய சியாமவர்ணாய மாம் ரஷ்யேயம் கிராமம் சர்வதோஷாந்திங் குரு குரு. ஓம் சண்டபைரவாய இதம் பலிம் பட்ச பட்ச உம்பட் ஸ்வாஹா இது பலிம் தத்வாஹா. ஓம் சண்டபைரவாய ஸ்வாஹா. பலம் தாம்பூல மகாநிவேதனம் சமர்ப்பயாமி. சண்டபைரவாய ஸ்வாஹா. நீராஞ்சனம் சமர்ப்பயாமி.
அதே மாதிரி வண்டி செய்து எங்கெங்க இதை போட்டுடுவோம். தும்புருவில் வீரகத்தி விநாயகப் பெருமானுடைய திருவருளும் சிட்டிவேரம்பதி உரை கண்ணகாதேவி அம்பிகையினுடைய பெருங்கருணையோடு அன்னையனுடைய தீர்த்தவாரி தீர்த்தமாடுகின்ற இந்த குளத்திலே இன்றைய தினம் இங்கே பிராய்ச்சித்த வழிபாடுகள் நடைபெற்றிருக்கின்றது. இந்த வழிபாடானது இந்த குளத்திலே இனந்தெரியாத ஒரு நபர் இங்கே வந்து குளத்திலே மூழ்கி உயிர் மாய்த்த அந்த தோஷ நிவர்த்தியின் பொருட்டு இந்த குளத்தை புனருத்தாரணம் செய்கின்ற வேலை இன்று 25 நாள் வரையிலே தொடர்ந்து நடைபெற்று இறைத்து தூர்வாருகின்ற வேலைகள் எல்லாம் செவ்வனே நடைபெற்று இன்றைய தினம் அதற்குரிய பிராச்சித்த வழிபாடாக வாஸ்து சாந்தி என்கின்ற வழிபாடு, நாம் பூமியை சுத்தம் செய்கின்ற வழிபாடாக இந்த வாஸ்து சாந்தி என்கின்ற வழிபாடும், அதைத் தொடர்ந்து இந்த கங்கையை புனிதப்படுத்துவதாக சப்த நதிகளையும் கும்பத்திலே அவாகனம் செய்து அந்த கும்பத்தை இந்த தீர்த்தத்திலே அபிஷேகம் செய்கின்ற நிகழ்வும், அதே போன்று நம்முடைய இந்த குளத்தை சூழ்ந்திருக்கின்ற அந்த பகுதிகளை எல்லாம் புனிதப்படுத்துவதற்கும் அதை காவலாக இருப்பதற்கும் அஷ்ட வைரவர்கள் என்று சொல்லுகின்ற 8 வைரவர்களை பிரார்த்தனை செய்து அவர்களுக்கு பலியிட்டு அவர்களை பிரார்த்தனை செய்த வழிபாடும் நடைபெற்று, அதோடு குறிப்பிட வேண்டிய விடயம், இந்த குளம் வெட்டுவதென்பது வெறுமனே தீர்த்தமாடுவதற்காக வேண்டி வெட்டுவது மட்டுமல்லாமல் இது பெரும் புண்ணியமாக நம்முடைய சமயத்திலே நாயன்மார்களாலே தேவாரத்திலே சொல்லப்பட்ட விடயம். காவினையிட்டும் குளம்பல தொட்டும் கனிமனத்தால் ஏவினையால் எயில் மூன்றிரித்தீரென்று இருபொழுதும் பூவினை கொய்து மலரடி போற்றுதும் நாமடியோம் தீவினை வந்தும்மை தீண்டப்பொறாதிர் நீலகண்டம் என்பது ஞானசம்பந்த பெருமானுடைய தேவாரமாகும். அதிலே காவினையிட்டும் என்று சொன்னால் பெரிய சோலைகளும் பூந்தோட்டங்களும் அமைப்பது புண்ணியம். அதே போன்று குளம், தூர்ந்திருக்கின்ற குளங்களை தூர்வாருவது, குளம்பல தொட்டும் கனிமனத்தால் ஏவினையால் எயில் மூன்று முப்புறங்கள் ஏற்ற பெருமானே என்று சொல்லி இந்த வினைகளை எல்லாம் தொழில்களை நாங்கள் செய்தால் நம்முடைய தீவினைகள் எல்லாம் தீர்ந்து விடும் என்று ஞானசம்பந்த பெருமான் நீலகண்டம் என்று சொல்லி பெருமானை ஆணை வைத்து பாடிய தேவாரம் இந்த தேவாரம். இதிலே அவர் சொல்லுவது பூத்தோட்டம் அமைக்க வேண்டும், குளங்களை தூர்ந்திருக்கின்ற குளங்களை தூர்வாருவது. ஆகையினாலே தீர்த்தமாடுவதற்கு மட்டும் இது செய்த விடயமல்ல. இது நம்முடைய புராணங்கள் சமயங்கள் நமக்கு பலவாறாக சொல்லும். நம்முடைய பெரிய புராணத்திலே தண்டியடிகள் என்று ஒரு நாயனார் திருவாரூரில் இருக்கின்ற குளம் கமலாலய குளம் என்பது சமுத்திரம் போன்ற குளம் அல்ல, அது 30 ஏக்கர் விஸ்தரணம் கொண்டது. அந்த குளத்தை சமணர்கள் அங்கே சூழ்ந்திருந்த காலத்திலே அந்த குளம் தூர்ந்து விட்டது. அதை தூர்வாரியர் பிறவிக்குடரான தண்டியடிகள் என்பவர் பெரிய புராணம் சொல்லுவது. ஆகையினாலே இந்த குளம் தூர்வார்வது, குளத்தை புனிதப்படுத்துவது என்பது தீர்த்தம் ஆடுவதற்கு மட்டுமல்லாமல் மிக சிறந்த புண்ணியம். இது முன்னின்று செய்தவர்கள், அதற்கு உதவி செய்த எத்தனையோ பேர்கள், அவர்களெல்லாம் ஒருவர் மட்டுமல்ல, எல்லோரும் புண்ணியவான்கள். அந்த புண்ணிய செயல்களை அந்த பின்ன நின்றென்னே பிறவி வருவது, அந்த முற்பிறவியிலே அவர்கள் புண்ணியம் செய்தவர்கள் தான் இங்கே வந்து தம்மாலான சரீர தொண்டுகளை எல்லாம் செய்து தமக்கு புண்ணியம் சேர்த்தவர்களாக ஆகியிருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த வினைக்கு ஈடாக அதற்கு நாங்கள் செய்கின்ற வழிபாடாக நம்முடைய சமயம் கூறுகின்ற அந்த வழிபாடு தான் இப்பொழுது நடைபெற்ற சடங்குகள். இந்த சடங்குகள் நிறைவேற்றி இங்கே இறந்த அந்த ஆன்மா அது அங்கே ஆவியாக அலைந்து கொண்டு தெரியும் என்பது நம்முடைய சமய மரபு. அதற்கு மிக உயர்ந்த வழிபாடு நெய்த்தீபம் ஏற்றுவதாகும். அதை இறைவன் ஏற்றுக்கொண்டு அந்த ஆன்மாவுக்கு ஏதோ அதனுடைய கன்மாவுக்கு தக்க மாதிரி அருள் செய்வார் என்பது. ஆகையினாலே இந்த இடத்திலிருந்து அது விலகிவிடும் என்பது நம்முடைய சமய நம்பிக்கையாகும். அந்த வகையிலே தான் இந்த வழிபாடுகள் எல்லாம் நிறைவேற்ற பின்பு இங்கே நெய்யினாலே தீபம் ஏற்றப்பட்டு இப்பொழுது இங்கே நிற்கின்ற எல்லோரும் நாம் அதான் சொன்ன ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவ வேண்டியவர்கள். யாரோ நமக்கு தெரிந்தவரோ தெரியாதவரோ ஒரு ஆன்மா, அந்த ஆன்மா மாய்ந்து விட்டது, அதற்கு நல்ல கதி கிடைக்க வேண்டும் என்று இந்த வேளையிலே நாங்கள் எல்லோரும் ஒருமித்த மனத்தோடு பிரார்த்தனை செய்வோம். ஏனென்றால் அந்த ஆன்மாவின் நல்ல கதியடையும், இங்கு எங்களுக்கு எந்த விதமான துன்பங்களையும் செய்யாமல் இருக்க வேண்டும் என்று நாம் எல்லோரும் பிரார்த்தித்து எல்லாம் வல்ல இந்த தீர்த்தக்கரையில் இருக்கின்ற வீரகத்தி விநாயகப் பெருமானை எம்முடைய திருவருள்மிகு கண்ணகாதேவி அம்பிகையினுடைய பாதம் பணிந்து எல்லோரும் பிரார்த்தனை செய்வோம். இந்த ஆன்மா நல்ல கதி அடைவதற்கு என்று சொல்லி அது நல்ல கதி சேர வேண்டும் என்று பிரார்த்தித்து எல்லோருக்கும் நல்லாசி கூறி அமைகின்றேன். அரகர நம பார்வதீபதையே, அரகர மகாதேவா. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.